நம்ம சேனலோட முந்தைய பதிவுகளை பார்க்குறதுக்கு கீழே வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் அதற்கான லிங்க் எல்லாம் கொடுத்துருக்கோம், போய் பார்த்து மகிழுங்கள்.
Namma Bhoomi namma Samy namma channel. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
அனைவருக்கும் கோபிநாத்தின் அன்பு வணக்கங்கள் நண்பர்களே. இந்த தொகுப்பு கட்டாயமாக பலனுள்ளதாக இருக்கும். முழுமையாக பார்த்த பின்னால் மறக்காமல் உங்கள் நண்பர்களோடையும் பகிர்ந்துக்குங்க. பெரும்பாலும் பூஜை அறை அப்படிங்கிறது ஒரு வீட்டில் ரொம்ப முக்கியமான இடமா வந்துட்டு குறிப்பிடப்படும். அந்த பூஜை அறை அந்த இடத்துக்கு நம்ம போயிட்டாலே நம்ம உடலில் வந்துட்டு ஒரு நேர்மறை சக்தியை வந்துட்டு அந்த இடம் வந்து உண்டு பண்ணும் அப்படிங்கிறது உங்கள் எல்லாத்துக்குமே நல்லா தெரிஞ்சது. எவ்வளோ கவலையாக இருந்தாலும் சரி, எவ்வளோ ஆனந்தமாக இருந்தாலும் சரி, அந்த இடத்துக்கு போய் நின்னதுமே ஒரு சிலிர்ப்பு உண்டாகும். காரணம் அங்கே இருக்கக்கூடிய அந்த நேர்மறை ஆற்றல்கள் அப்படின்னா அது மிகையாகாது. அப்போ அந்த பூஜை அறையில் ஒரு சில விஷயங்கள் அல்லது ஒரு சில பொருட்கள் வந்துட்டு எப்பவுமே இருக்க மாதிரி பார்த்துக்கணும். ரொம்ப முக்கியமாக நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது, பூஜை அறைன்னு தனியாக இருக்குது அப்படின்னா அங்கே எதுவும் உடைந்து போன, ரொம்பவும் கிழிந்து போன எந்த பொருட்களையும் வைக்காதீர்கள். அது எதிர்மறை ஆற்றல்களை உண்டு செய்யக்கூடியதாக அமைந்துவிடும். அதை தான் நல்லா தெரிஞ்சுக்கணும். மற்றபடி பார்த்தீங்க அப்படின்னா எல்லாமே நேர்மறை ஆற்றல்களை உண்டு செய்யக்கூடிய பொருட்கள், அதே போல் லக்ஷ்மி கடாட்சம் வாய்ந்த பொருட்கள் அப்படிங்கிறத அந்த பூஜை அறையில் நம்ம வைத்து பராமரிக்கும் போது மேலும் மேலும் நமக்கு அந்த நேர்மறை ஆற்றல் அல்லது அந்த நேர்மறை சக்தியானது பெருகும். அந்த இடத்துக்கு போய் நிற்கும் போதே கண்டிப்பாக உங்களுக்குள்ள ஒரு பெரிய ஆற்றலானது உண்டாகும். அதன்படி பார்த்தீங்கன்னா குறைந்தபட்சம் என்ன பொருட்கள் அங்கே இருக்கணும் அப்படின்னு பார்த்தோம்னா கட்டாயமாக கஜலட்சுமி விளக்கு அப்படிங்கிறது அங்கே இருக்கணும் அப்படிங்கிறத நல்லா தெரிஞ்சுக்குங்க. அதே போல் வெற்றிலை அப்படிங்கிறது மகாலட்சுமியோட அம் அம்சம் பொருந்தியது. அதனால செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை வழிபாடு செய்யும் போது வெற்றிலை பாக்கு வாங்கி வைத்து நம் வழிபாடு செய்வது மிகவும் உத்தமம். விபூதி எப்பவுமே வந்துட்டு குறையாம இருக்கணும். விபூதி, குங்குமம், மஞ்சள், சந்தனம் இது வந்துட்டு எப்பவுமே உங்க பூஜை அறையில குறையாம இருக்கணும். அது எல்லாமே லக்ஷ்மி கடாட்சம் வாய்ந்த பொருட்கள். சில பேர் வந்து வீட்டில் பூரண கும்பம் வைப்பாங்க. அதாவது கலசம் வைத்து வழிபடுறவங்க இருப்பாங்க, பூரண கும்பம் வைத்து வழிபடுபவர்களும் இருப்பார்கள். அதாவது அமாவாசை கலசம், இந்த மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு வழக்கம் உண்டு. அந்த பழக்கம் இருப்பவர்கள் வந்துட்டு அந்த பூரண கும்பத்தையோ அல்லது கலசத்தையோ வைத்து வழிபாடு செய்வது மிகவும் சிறந்த பலன்களை உங்களுக்கு உண்டாக்கி தரும். இன்னும் ரொம்ப முக்கியமான விஷயம், இந்த தாமரை மணி அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அந்த தாமரை மணி லக்ஷ்மியோட அம்சம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த தாமரை மணி இருக்கிற இடத்துல செல்வத்துக்கு தட்டுப்பாடே வராது. எப்பவுமே வந்துட்டு நேர்மறை ஆற்றல்களை உண்டு செய்து நாம் நினைக்கின்ற காரியத்தை நிறைவேற்றி வைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால அந்த தாமரை மணி மாலை இருந்தது அப்படின்னா நம்ம வீட்டில் வைத்து பூஜை அறையில் வைக்கிறது ரொம்பவே உத்தமமான விஷயம். அதே போல ஜபமாலை, அது ருத்ராட்ச மாலையா இருக்கலாம், ஸ்படிக மாலையா இருக்கலாம். இந்த மாதிரி ஒவ்வொருத்தர் ஒவ்வொன்று வந்து ஜபத்துக்கு பயன்படுத்துவாங்க. அந்த மாலையும் வீட்டில் இருப்பது நல்லது.
லக்ஷ்மி கடாட்சம் வாய்ந்த பொருட்களில் மிகவும் உயர்ந்ததாக கருதப்படுவது வலம்புரி சங்கு. இல்லை வலம்புரி சங்கு கிடைக்கல அப்படிங்கும்போது இடம்புரி சங்கு வைத்துக் கொள்ளலாம். ஆனால் வலம்புரி சங்கில் சாக்ஷாத் மகாலட்சுமி வாசம் செய்வதாக ஐதீகம் உள்ளது. அதை வீட்டு பூஜையறையில் வைத்து முறையாக வழிபாடு செய்யும் பொழுது சகல சம்பத்துகளையும் அது உண்டாக்கி தரும் அப்படிங்கிறத மறந்துட வேண்டாம். இப்போ சில பேர் வந்து வீட்டில் சிவனோட படத்தை வச்சு வழிபடுவாங்க, சில பேர் லிங்க திருமேனி வைத்து வழிபடுவார்கள். இதெல்லாம் வந்துட்டு என்னால் செய்ய முடியலைங்கிறவங்க குறைந்தபட்சம் ருத்ராட்சத்தை, அதாவது திருநீரை வைக்கிற இடத்துல இந்த திருநீர் மேலே ருத்ராட்சத்தை வச்சு தினமும் வழிபாடு செய்வது சிவனை வழிபட்டதற்கு ஈடாகும் அப்படிங்கிறத மறந்துட வேண்டாம். ரொம்ப முக்கியம், கண்ணாடி அப்படிங்கிறது லக்ஷ்மி கடாட்சம் உடையது. அப்போ பூஜை அறையில் ஒரு சின்ன கண்ணாடி வைக்கிறது குலதெய்வத்தோட அருளையும் சேர்த்து உங்களுக்கு கொண்டு வந்து தரும். ரொம்ப முக்கியமான விஷயம், தேவக்கனின்னு சொல்லக்கூடிய எலுமிச்சம்பழம் எப்பவுமே உங்க பூஜை அறையில இருக்கிறத உறுதி செஞ்சுக்குங்க. இப்போ அது வாட விடக்கூடாது. ஒரு நாள் பூஜை செஞ்சுட்டோம் அப்படிங்கும் போது அதை எடுத்து வந்துட்டு நீங்க பிழிந்து தேன் கலந்து வந்துட்டு குடித்து விடலாம். இதை தினமும் வைக்கணுமா அப்படின்னா குறைந்தபட்சம் செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை என்னைக்கு வந்துட்டு பூஜை அறையில வைக்கிறது மிகவும் உகந்தது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. பஞ்சபாத்திரம் உங்களுக்கு நல்லாவே தெரியும். லக்ஷ்மி கடாட்சம் வாய்ந்த பொருட்களில் முக்கியமானது பஞ்சபாத்திரம் அப்படின்னு பூஜை அறையில பயன்படுத்துகிற பாத்திரம், அது இருக்க மாதிரி பார்த்துக்கணும். பச்சை கற்பூரத்தை பற்றி உங்களுக்கு நல்லாவே தெரியும். பச்சை கற்பூரம் அப்படிங்கிறது லக்ஷ்மியோட அம்சம் வாய்ந்தது. அந்த பச்சை கற்பூரம் இருக்கிற அந்த குறிப்பிட்ட இடத்துல பார்த்தீங்கன்னா எப்பவுமே செல்வத்தட்டுப்பாடு வராது அப்படின்ட்டு குறிப்பிடுவாங்க. அது ரொம்பவே முக்கியமாக ஞாபகம் வச்சுக்கோங்க. காராம்பசு நெய் அப்படிங்கிறது கிடைத்தது அப்படின்னா மிகவும் அதிர்ஷ்டம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. அப்போ நம்ம விளக்கு ஏற்றுறோம், கஜலட்சுமி விளக்குல வந்துட்டு தீபம் இடணும் அப்படின்னு நம்ம நினச்சிட்டோம் அப்படிங்கும் போது காராம்பசு நெய் கிடைக்குது அப்படிங்கும் போது அதில் நீங்கள் தீபம் ஏற்றி வழிபடும் போது கண்டிப்பாக மிக உயர்ந்த பலன்களை உங்களால் பெற முடியும். இன்னும் சொல்ல போனால் குங்குளியம் அப்படின்ட்டு உண்டு, சாம்பிராணி மாதிரி. அந்த குங்குளிய புகை இருக்கிற இடத்துல லக்ஷ்மி தேவி வாசம் செய்வார்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுலேயும் சிவன் கோயிலில் குங்குளிய புகை நீங்கள் போய் போடுறது மிகவும் உத்தமம். சில ரகசியங்களை உங்களால் தெரிந்து கொள்ள முடியும்னு சித்தர்களே சொல்லுவாங்க. அதை வீட்டிலையும் வந்துட்டு அந்த குங்குளிய புகையை வந்துட்டு போடலாம். அந்த குங்குளிய புகை இருக்கிற இடத்துல கண்டிப்பாக லக்ஷ்மி தேவி வாசம் செய்வார்கள் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. இப்போ வைணவர்களாக இருக்கிற பட்சத்தில் சாலகிராம வழிபாடு செய்வாங்க. அதனால சாலகிராம கல் வைத்து வழிபாடு செய்வார்கள். அதே சைவர்களாக இருக்கும்போது பானலிங்க வழிபாடு அப்படிங்கிறத வீட்டில் பண்ணலாம், இதை வைத்து பண்ணலாம். இன்னும் சிறப்பான தினம், அம்மனுக்கு வந்துட்டு மிகவும் சிறப்பான தினம், அம்மனுக்கு வந்துட்டு கலசம் வைத்து வழிபாடு செய்கின்றோம் அல்லது வந்துட்டு சில முக்கியமான நாட்களில் வந்துட்டு வழிபாடு செய்யணுங்கும் போது தென்னம்பாளை கிடைத்தது அப்படின்னா அது மிகவும் உகந்த ஒன்று. அந்த தென்னம்பாளையில் வந்துட்டு அம்மனுக்கு அலங்காரம் செய்து வழிபாடு செய்யும் போது கண்டிப்பாக அருமையான பலன்கள் நம்மை தேடி வரும் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்துமே இல்லை.
பூக்களில் பார்த்தீங்கன்னா பவளமல்லி அம்மனுக்கு மிகவும் பிடித்தது, லக்ஷ்மி தேவிக்கு மிகவும் உகந்தது, அதை இருக்க மாதிரி பார்த்துக்கலாம். மாவிலை அப்படிங்கிறது மிகவும் உயர்ந்த தன்மை உடையது. அதை நம்ம பூஜை அறையில் வைக்க முடியாவிட்டாலும் பூஜை அறை வாசல்லையோ அல்லது நம்ம நிலைவாசல்லையோ மாவிலை தோரணத்தை கட்டுவதும் லக்ஷ்மி கடாட்சத்தை உண்டாக்கி தரும். பூஜை அறையில கொஞ்சமா நன்னாரி வேர் இருக்கிறது மிகவும் உகந்த ஒன்று. அதே போல காதோலை கருகமணி அப்படின்ட்டு கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த காதோலை கருகமணியும் வந்துட்டு நம்ம பூஜை அறையில இருக்கிறது நல்லது. இன்னும் கொஞ்சம் நிறைய எங்களால் பண்ண முடியும் அப்படின்னா பட்டு அப்படிங்கிறது லக்ஷ்மியோட அம்சம் வாய்ந்தது. அப்போ பட்டு விரிப்பு அப்படிங்கிறது நம்ம பூஜை அறையில் இருக்கிறதோ அல்ல பட்டு சம்பந்தப்பட்ட பொருட்கள் வந்துட்டு பூஜை அறையில் வைப்பது மிகவும் உகந்த ஒன்று. இன்னும் சொல்ல போனால் அக்ஷதை அப்படின்னு சொல்லுவோம். பச்சரிசியில் மஞ்சளை கலந்து வச்சிருக்கிறது, அதையுமே வைப்பது வந்து மிகவும் உத்தமமான விஷயம் அப்படின்னு குறிப்பிடப்படுகின்றது. இன்னும் கொஞ்சம் செல்வந்தர்களாக இருக்கிற பட்சத்தில் தங்கம், வைரம், வெள்ளி இது சம்பந்தப்பட்ட பொருட்களை பூஜை அறையில் வைத்து பராமரிப்பதும் மிகவும் உகந்த ஒன்றே. சில பேர் பிரம்பு வைத்து வழிபடுவார்கள், அதுவும் அம்மனின் அம்சம் வாய்ந்தது. இப்போ நம்ம நிறைய சொல்லியிருக்கோமே, இதில் வந்துட்டு எல்லாத்தையும் வைத்து வழிபடணுமா அப்படின்னா இப்போ சொன்ன பொருட்கள் எல்லாம் பூஜை அறையில் இருக்கிறது மிகவும் உயர்ந்த பலன்களை உங்களுக்கு உண்டாக்கி தரும் என்ற போதிலும் குறைந்தபட்சம் வெற்றிலை, விபூதி, மஞ்சள், சந்தனம், தாமரை மணி, ருத்ராட்சம், எலுமிச்சை இது மட்டும் இருந்தால் கூட போதுமானது அப்படிங்கிறத ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள் நண்பர்களே. இப்போ நம்ம சொன்ன பொருட்கள் எல்லாம் உங்கள் பூஜை அறையில் இருக்கிறது. அதை நாம் சுத்தமாக, அந்த இடத்தை நாம் சுத்தமாக பேணி பராமரிக்கின்றோம் என்னும் போது அங்கே நேர்மறை ஆற்றல்கள் மேலும் மேலும் பெருகும். அதன் காரணமாக நாமும் நேர்மறை ஆற்றல் உடையவர்களாகவும் லக்ஷ்மி கடாட்சம் வாய்ந்தவர்களாகவும் செல்வ செழிப்புடனும் வாழ முடியும் அப்படிங்கிறத மறந்துட வேண்டாம்.
இப்போ வீட்டு பூஜையறை அப்படின்னு இருக்குது அப்படிங்கும்போது ஒரு சில விஷயங்களை உன்னிப்பாக கவனித்து செய்யணும். ஒரு சில விஷயங்களை உடனே மாற்றிடணும், ஒரு சில விஷயங்களில் அடுத்த நாள் மாற்றிடணும் அப்படிங்கிற மாதிரிலாம் இருக்கும். அதெல்லாம் கவனிச்சிருப்போம் கண்டிப்பாக. இப்போ பூஜை அறையில் இருக்க எல்லா பொருட்களும் சுத்தமாக இருக்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம். விளக்காக இருக்கட்டும், அதே போல் பயன்படுத்துகிற பஞ்சபாத்திரமாக இருக்கட்டும், மணியாக இருக்கட்டும், சங்கு, இந்த மாதிரி நீங்கள் என்னென்ன வச்சுருக்கீங்களோ அதை அடிக்கடி தூய்மைப்படுத்தி வைப்பது நல்லது. இப்போ உடனே மாற்றிடணும் அப்படிங்கிறது ஏதாச்சும் சிலைகளோ அல்லது சாமி படங்களோ விண்ணப்பட்டு போயிடுது அப்படிங்கும் போது அதை உடனே ஒன்று சரி பண்ணிடணும், இல்லைன்னா மாற்றி விடணும். பூஜை அறையில் அந்த மாதிரி ரொம்ப விண்ணப்பட்ட பொருட்களை வைத்திருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லப்படும். ரொம்ப முக்கியமான விஷயம் விளக்கு திரி. தினமும் வந்து சின்ன சின்ன திரியாக பயன்படுத்துங்க. புது புது திரியாக பயன்படுத்துவது நல்லது. தெளிவாக கேட்டுக்குங்க. அப்படித்தான் பயன்படுத்தணும்னு இல்லை, பயன்படுத்தும் போது நல்லது. அதாவது ரொம்ப பழைய திரியிலேயே எரிச்சுக்கிட்டே இருக்குது, அந்த விளக்கை சுத்தப்படுத்தாமையே தினம் தினம் வந்துட்டு அதிலே தீபம் ஏற்றுவது அப்படிங்கிறத தவிர்த்து கொள்ளுங்க அப்படிங்கிறதுக்கு தான். நெய்வேத்தியம் நம்ம வைக்கிறோம், உலர்பழங்கள் வைப்போம், திராட்சை முந்திரி இந்த மாதிரி வைக்கிறது. அது பழ வகைகள் கிடைக்குதுன்னா பழ வகைகள் கிடைக்கிறது வைப்போம். அது போக நம்ம சில பேர் வந்து சாப்பாடு செஞ்சு வைப்பாங்க. சில பேர் வீட்டுக்கு செய்கிற சாப்பாட்டுவே நெய்வேத்தியமாக இறைவனுக்கு அப்படியே பாத்திரத்தோடு வச்சு ஒரு சொட்டு நெய் ஊற்றி நெய்வேத்தியம் பண்ணிவிட்டு அப்புறமா எடுத்து பரிமாறுவாங்க. அதையும் பண்ணிக்கலாம். ஒரு கால் மணி நேரம் வச்சுட்டு அதெல்லாம் வந்து எடுத்துறது கூட நல்லது தான். அது வரலும் இருக்கிறது போதும். சில பேர் ஒரு நாள் வச்சுருப்பாங்க, ஆனால் ஒரு நாளைக்கு மேலே அங்கே வைக்கக்கூடாது, அது அழுகிறது வாடிடுது அப்படிங்கும்போது அது சரி வராது. இப்போ சாமி சிலைக்கோ அல்லது படத்துக்கோ நீங்கள் பூக்கள் போடுறீங்க அப்படிங்கும்போது அதிகபட்சமும் ஒரு நாள் தான். அந்த ஒரு நாளுக்கு அப்புறம் அந்த பூ வாடிடுது அப்படிங்கும்போது அது கண்டிப்பாக மாற்றணும். கண்டமேனிக்கு இறைவனுக்கு சமர்ப்பணம் செய்த பூவை வந்து தூக்கி போடக்கூடாது. அது முறையாக அப்புறப்படுத்துறது நல்லது அப்படிங்கிறத தெளிவாக தெரிஞ்சுக்குங்க. ரொம்ப முக்கியமான விஷயம் இந்த பஞ்சபாத்திரத்தில் தண்ணீர் வைக்கிறது அப்படிங்கிறது. பஞ்சபாத்திரத்தில் தண்ணீர் வைக்கணுங்கிறதுக்காக தினமும் மாற்றுவோம் தண்ணியை. ஆனால் பாத்திரத்தை சுத்தம் செய்யாமல் மாற்றி வைக்கக்கூடாது. கண்டிப்பாக ஒவ்வொரு தடவைக்கும் அதை மாற்றும் போதும் அந்த பஞ்சபாத்திரத்தை சுத்தம் செய்து விட்டு அதன் பிறகு வந்து அதில் தண்ணீர் நிரப்பி வைப்பது அப்படிங்கிறது தான் சிறப்பான விஷயமா இருக்கும். சில பேர் அன்னபூரணி அம்மாவுக்கு வந்துட்டு அரிசி வச்சு அதில் அன்னபூரணி அம்மா வந்து அமர வைத்திருப்பார்கள். அது கொஞ்சமாக நீங்கள் அரிசி வச்சு தினம் தினம் மாற்றுறதும் ரொம்ப சிறப்பான விஷயமாக இருக்கும். சில பேர் வெள்ளி செவ்வாய்களில் மாற்றுவாங்க, வாரத்துக்கு ஒரு முறை மாற்றுவாங்க. அதுக்குன்னு மாத கணக்கில் மாற்றாமல் இருக்கக்கூடாது. தானியங்கள் வந்து புதுசு புதுசாக வச்சு அதில் அம்மாவை அமர வைக்கும்போது கண்டிப்பாக அது நல்ல பலன்களை உங்களுக்கு உண்டாக்கும். அப்போ இதை வந்து தெளிவாக தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம். சில பேர் பூஜை அறையில் வந்து சின்னதாக ஒரு கண்ணாடி வச்சுருப்போம் இல்லைங்களா, அந்த கண்ணாடியில் எப்போவுமே தூசி படியக்கூடாது. அதனால் தினமுமே எடுத்து அதை தொடச்சி அதுக்கப்புறமா அதுக்கு பொட்டு வச்சு அந்த இடத்துல வைக்கிறது ரொம்ப சிறப்பான விஷயமா இருக்கும். இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களில் பூஜை அறையில் ரொம்ப சிரத்தை எடுத்து செய்யும் பொழுது கண்டிப்பாக அந்த இடத்துல இருக்கக்கூடிய நேர்மறை ஆற்றல் அப்படிங்கிறது அதிகரித்து காணப்படும். அதில் எந்த மாற்று கருத்தில் முடிஞ்ச அளவுக்கு வாசனையான பூக்களை தினம் தினம் பயன்படுத்தி வர அந்த பூஜை அறையோட ஆற்றலானது அதிகமாகும் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்துமே இல்லை. நண்பர்களே.
எப்போவுமே வீட்டு வாசலில் வந்துட்டு ரொம்ப பெரிய மரங்களை வளர்க்க வேண்டாம். அதற்கு பதிலாக நல்ல மனம் வீசக்கூடிய பூச்செடிகளை வந்து வளர்ப்பது ரொம்ப உத்தமம். ஆனால் வீட்டில் பூச்செடிகள் நிறைந்து காணப்படுவது வீட்டில் நேர்மறை ஆற்றலை அதிகரிக்கும் அப்படிங்கிறத நல்லா தெரிஞ்சுக்குங்க. இப்போ அப்படியே வந்தோம் அப்படின்னா வீட்டுக்கு முன்னாடி எந்த இடத்துலையும் குப்பை இல்லாமல் ரொம்ப சுத்தமாக வைத்து கொள்ள வேண்டும்.
அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா நிலைவாசல் கிட்டத்தட்ட கிரகலக்ஷ்மி அம்மா குடியிருக்கிற இடம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அதனால பார்த்தீங்கன்னா வெள்ளி செவ்வாய்க்கிழமைகளில் நிலைவாசல் பூஜை செய்யணும். அது எப்படின்னு நம்ம முந்தைய பதிவுகளில் சொல்லியிருக்கோம். ரொம்ப சுருக்கமாக சொல்லணும்னா நிலைவாசலை வந்து பன்னீர் கொண்டு நல்ல சுத்தம் செய்து விட்டு சந்தனம், குங்குமம், மஞ்சள் இதெல்லாம் பயன்படுத்தி பொட்டுகளை வைத்து விட்டு நிலைவாசலுக்கு மேலே உங்கள் குலதெய்வ கோயிலிருந்து எடுத்துகிட்டு வந்த எலுமிச்சம்பழத்தை ஒரு சிவப்பு துணியில் கட்டி மேலே கட்டி விட்டுட்டோம் அப்படின்னா அந்த இடத்துல ஒரு நேர்மறை அதிர்வு எப்பவுமே இருந்துக்கிட்டு இருக்கும். இன்னும் சொல்லப்போனால் நல்ல வாசனையான மலர்களால் அன்னைக்கு அந்த நிலைவாசலை அலங்கரித்து நீங்கள் செவ்வாய் வெள்ளியில் வந்துட்டு தொடர்ந்து பூஜை செய்து வந்தீங்கன்னா வீட்டில் அப்படி ஒரு அற்புதமான ஆற்றல் இருக்கும். அந்த அந்த நிலைவாசலை தாண்டும் போதே உங்கள் மனசு வந்துட்டு ரொம்ப ரம்மியமாக மாறிடும். அதுக்காக தான் அதை குறிப்பிட்டு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் இப்போ நம்ம வீட்டுக்குள்ளே வந்தோன்னா எதிர்மறை ஆற்றல் அதிகரிக்காமல் இருக்கணும்னா ஒரு சின்ன பாத்திரத்தில் தண்ணியை ஊற்றி கையளவு கல்லுப்பை போட்டு யாரு கண்ணிலையும் படாத ஒரு இடத்துல வந்துட்டு அதை வச்சுட்டிங்க அப்படின்னா வீட்டுக்குள்ளே வரவங்க எதிர்மறை ஆற்றலோடு வந்தால் கூட, அதாவது தவறான எண்ணங்களில் வந்தால் கூட அவர்கள் எண்ணங்களை வந்துட்டு அது எடுத்துக்கொள்ளும் அப்படின்னு ஒரு ஐதீகம் உண்டு. இதெல்லாம் எதிர்மறை சக்திகளை நீக்குவதற்கு. இன்னும் வீடை துடைக்கும் போது கல்லுப்பு போட்டு அந்த தண்ணியில் கல்லுப்பு போட்டு துடைச்சோம் அப்படின்னா வீட்டுக்குள்ளே இருக்க அந்த தேவையில்லாத கிருமிகள் முதற்கொண்டு அந்த எதிர்மறை ஆற்றல்கள் எல்லாமே வந்துட்டு அழிந்து போய்விடும் அப்படின்னு சொல்லுவாங்க. எப்போ வீட்டை நீங்கள் வந்துட்டு சுத்தப்படுத்தினாலும் சரி, ரொம்ப முக்கியமாக தெரிந்து கொள்ள வேண்டியது, இப்போ பசுமாட்டோட கோமியம் கிடைக்குது அப்படின்னா வீடு முழுவதும் தெளித்து விடலாம். அது வந்துட்டு இன்னும் நேர்மறை சக்திகளை அதிகப்படுத்தக்கூடியது. வீட்டில் வந்துட்டு சமையலறை ரொம்ப முக்கியம். இப்போ சில பொருட்கள் அங்கே குறையக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஒன்று உப்பு, இன்னொன்று அரிசி, மற்ற விஷயங்கள், அதாவது பருப்பு தானியங்கள் வந்துட்டு குறையாமல் எப்போவுமே பார்த்துக்கணும். இதெல்லாம் இருக்கும்போதே வீட்டில் வந்துட்டு அந்த நேர்மறை ஆற்றல் அப்படிங்கிறது அதிகரிக்கும். இப்போ பூஜையறை அப்படின்னு போனீங்கன்னா அது ரொம்ப முக்கியமான விஷயம். பூஜை அறையில் போனீங்க அப்படின்னா எப்போவுமே வாசனையான மலர்கள் இருப்பதை உறுதி செய்து கொள்ளுங்கள். ரொம்ப சுத்தமாக இருக்கணும். நிறைய கஜகஜன்னு வைக்கணுங்கிற அவசியம் இல்லை. ஒரே ஒரு படமாக இருந்தாலும் சுத்தமாக இருக்கணும். பூஜை அறைக்கு போனாலே நம்மளுக்கு கோயிலுக்கு போன எண்ணம் வரணும், அதுதான் முக்கியம். அந்த மாதிரி சுத்தமாக வைத்து கொள்ளுங்கள். பூக்கள் வந்துட்டு மல்லிகைப்பூ அல்லது தாமரை அந்த இடத்துல இருக்குன்னா மனதை வந்து அமைதிப்படுத்தக்கூடியதாக இருக்கும் அந்த மனம் அப்படிங்கிறது. அப்போ அந்த இடத்துல ஒரு சிறத்தன்மையானது ஏற்படும், நேர்மறை ஆற்றலானது அங்கே பரவும். பூஜை அறையில் மஞ்சள், குங்குமம், சந்தனம், விபூதி இது எப்பவுமே இருக்கிற மாதிரி பார்த்துக்குங்க. இன்னும் உங்களால் முடியுதுன்னா சங்கு வாங்கி வச்சு பராமரிக்கலாம். இப்போ சங்குமே வந்துட்டு வலம்புரி சங்கு, இடம்புரி சங்குன்னு இருக்கு. எந்த சங்கு கிடைத்தாலும் வைத்து பராமரிப்பது உத்தமம். இன்னும் சொல்லப்போனால் சங்கு ஊதுவது உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய எதிர்மறை ஆற்றல்களை வந்துட்டு வெளியேற்றும் அப்படின்னு சொல்ல முடியும், அந்த அதிர்வுகள் அப்படிங்கிறது. அதே போல் சாமி கும்பிடும்போது மணி அடித்து சாமி கும்பிடுவதும் உத்தமமாக இருக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சு கொள்ளுங்க. அதே போல் ரொம்ப முக்கியம், இப்போ பூஜை அறைக்கு போகிறீங்க அப்படின்னா சாமி கும்பிட்றதோடு இல்லாமல் மந்திரங்கள் சொல்வது, பதிகங்களை பாடுவது, பாசுரங்களை பாடுவது அப்படிங்கிறது அப்படி ஒரு ஆற்றலை அந்த இடத்தில் உண்டு பண்ணும். சாதாரணமாக நினச்சிடாதீங்க, அப்படி ஒரு ஆற்றலை உண்டு பண்ணும்.
அப்போ பூஜை அறையில் சாமி கும்பிட்றீங்கன்னா பதிகங்கள் பாடுங்கள், மந்திரங்களை சொல்லுங்கள், பாசுரங்களை பாடுங்கள், அம்மாவோட மந்திரங்களை போற்றி பாடுங்கள். மனமுருக பாடும்போது வீட்டில் நேர்மறை ஆற்றல்கள் அதிகரித்து காணப்படும் அப்படிங்கிறத உங்களால் உணர முடியும் நண்பர்களே. பூஜை அறையில் விளக்கு ஏற்றும் போது முடிஞ்ச அளவுக்கு வந்துட்டு எவர் சில்வர் விளக்குகளை வந்துட்டு தவிர்த்துடுங்க. பித்தளை அல்லது வெள்ளி விளக்குகள், இல்லைன்னா மண் அகல் விளக்கு இருக்கு இல்லையா, அதில் ஏற்றலாம். முடிஞ்ச அளவுக்கு நெய் தீபம் ஏற்றுனீங்க அப்படின்னா நேர்மறை எண்ணங்கள் அதிகமாக அந்த இடத்துல வந்துட்டு உருவாகும், அந்த ஆற்றல் வந்துட்டு அதிகமாக உண்டாகும், மறந்துட வேண்டாம். அதே பணப்பெட்டி அல்லது பணம் சார்ந்த விஷயங்கள் வந்துட்டு நீங்கள் முறையாக பராமரிக்கணும்னா ஒரு சிவப்பு கலர் துணி, அது வந்துட்டு பருத்தி பருத்தி நூலிழையால் நெய்யப்பட்டதாக இருந்தால் ரொம்ப சிறப்பாக இருக்கும். சிவப்பு கலர் துணியை விரித்து அதுக்கு மேலே நீங்கள் பணத்தையோ அல்லது பொருட்களையோ வைப்பது உத்தமமான விஷயமாக இருக்கும். அது கூட கொஞ்சமாக பச்சை கற்பூரம், ஏலக்காய் வந்துட்டு வைக்கிறது உத்தமம். அதில் கிராம்பு ரெண்டு கூட வச்சாலும் இன்னும் அந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா நேர்மறை ஆற்றல் அதிகரித்து காணப்படும் அப்படின்னு குறிப்பிடப்படும். ரொம்ப முக்கியம் இதெல்லாம் நம்ம செய்கிறோம் அப்படிங்கும்போது சுத்தம் ரொம்ப முக்கியம், சுகாதாரம் ரொம்ப முக்கியம். வீட்டை பொறுத்தளவு வீடு கஜ கஜன்னு இருக்கக்கூடாது, அழுக்கு தண்ணி வந்துட்டு அங்கே போட்ட போட்ட மாதிரி இருக்கிறது இந்த மாதிரிலாம் இருக்கக்கூடாது. வீடு சுத்தமாக இருக்கணும். அது போக இந்த ஒட்டடை இந்த மாதிரி விஷயங்கள் வீட்டில் அண்டாமல் அடிக்கடி சுத்தம் செய்து கொள்வது அப்படிங்கிறது வீட்டில் நேர்மறை ஆற்றலை அதிகரிக்க உதவும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. எப்பவுமே தெய்வ சக்தி, தெய்வ கடாட்சம் அப்படிங்கிறது நம்ம வீடு சுத்தமாக இருக்கிறது மட்டும் கிடையாது, நம்ம மனசு சுத்தமாக இருக்கிறதும் கூட. பொறாமை, வஞ்சனை இந்த மாதிரி எண்ணங்கள் எதுவுமே இல்லாமல் வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் வந்து எந்த இடத்துல மகிழ்வாக இருக்காங்களோ அந்த இடத்துல கண்டிப்பாக தெய்வ கடாட்சமானது உயர்ந்து காணப்படும் அப்படிங்கிறதுல எந்த மாற்று சிந்தனையுமே நமக்கு வேண்டாம். பிறர் மீது போட்டிகள் இருக்கலாம், பொறாமைப்படக்கூடாது, சந்தேகப்படக்கூடாது. இந்த மாதிரி பெரியவங்க நம்மளுக்கு நிறைய விஷயங்களை சொல்லி போயிருக்காங்க. வீட்டில் இருக்க மழலை செல்வங்கள் வந்துட்டு சந்தோஷமாக இருக்காங்க அப்படிங்கும்போது அந்த வீடானது லக்ஷ்மி கடாட்சம் உடையதாக இருக்கும். அதனால வீட்டில் கொஞ்ச நேரம் நேரம் செலவிடுங்க. வீட்டில் இருக்கவங்களோட அவங்களோட சிரித்து பேசி மகிழ்ந்தாலே உடல் பிணிகள் எதுவும் வராது, அதே போல் மனநோயும் வராது. உங்கள் வீட்டில் லக்ஷ்மி கடாட்சம் உயர்ந்து காணப்படும் அப்படின்னா அதில் எந்த மாற்று கருத்துமே இல்லை. முயற்சி செய்து பாருங்கள், கட்டாயமாக நல்ல பலனளிக்கும் வகையில் இருக்கும் நண்பர்களே. நன்றி, வணக்கம்.